வக்காலத்து அப்படின்னா என்ன, வக்காலத்து நாமா அப்படின்னா என்ன, இரண்டு வேறு வேறு அப்படின்னா ரெண்டுமே ஒன்று தான். அப்போ வக்காலத்துனா என்ன? ஒரு வழக்காடி ஒரு வழக்கு கோர்ட்டில் நீதிமன்றத்தை தாக்கல் செய்யணும்னு நினைக்கிறவர் டைரெக்டாக போய் தாக்கல் செய்யலாம். ஆனால் அவருக்கு ஒரு ப்ரொசீஜர்லாம் தெரியாது. நீதிபதிகிட்ட எப்படி பேசணும், எந்த இடத்துல நிப்பாட்டணும், எந்த இடத்துல பேசணும் அப்படின்றது தெரியாது. அப்போ அவருக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கெப்பாசிட்டி கண்டிப்பாக தேவைப்படுது. அந்த ரெப்ரசன்டேட்டிவ் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா வக்கீல். அப்போ ஒருத்தர் ஒரு மயில்சாமி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு நீங்கள் வக்காலத்து போடணும். ஒரு வழக்கறிஞர், இளம் வழக்கறிஞர் வக்காலத்து போடுறீங்க அப்படின்னா இன்னாருக்காண்டி மயில்சாமிக்காண்டி முத்துக்குமார் ஆஜராகிறாரு அப்படின்றதுக்கு தான் அந்த வக்காலத்து நாம. அதாவது இவருக்காண்டி நீங்கள் கிராம வழக்கங்களில் பார்த்துருப்பீங்க, இவருக்கு என்ன நீ என்ன வக்காலத்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவருக்கு பதிலாக நீ என்ன பேசுறது அப்படின்றது வரும். வக்காலத்துனா அப்படி வக்காலத்து வாங்குறது அப்படின்னு சொல்கிறாங்க, அதுதான். அவருக்காண்டி நீ என்ன பேசுறது, அதே தான் இங்கே கோர்ட்டில் இன்னாருக்காண்டி மயில்சாமிக்காண்டி முத்துக்குமார் பேசுகிறாரு, வக்காலத்து போட்டிருக்காரு. அப்போ அந்த வக்காலத்து நாமால யாருக்கு யார் கேஸ் போட்டிருக்கா, யார் வந்து பிரதிவாதி, பேர், அந்த ஊர், அட்ரஸ்ஸு, இதுகெல்லாம் இருக்கும். அது போக வந்து வக்காலத்தில் பார்த்தீங்கன்னா யாரோட பேர் அட்ரஸ் இருக்கும், வழக்கறிஞர் உங்களுக்காண்டி வக்காலத்து போகிறாங்க, அந்த வழக்கறிஞரோட பேர் இருக்கும், அட்ரஸ் இருக்கும், ஃபோன் நம்பர் இருக்கும், கேஸ் நம்பர் இருக்கும், பிரதிவாதி பெயர், வாதி பெயர் இருக்கும். இதுதான். சரிங்க.